Welcome to YK TV Super Singer season 10. So Super Singer season 10 பொறுத்தவரைய நாளைக்கு வந்து அதனுடைய சண்டே நாளை மறுநாள் இறுதிப் போட்டி. ஸோ அந்த இறுதிப் போட்டியை பொறுத்தவரைய 3 மணிலேருந்து ஆரம்பம் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில். அது வந்து ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் முடிய முடிய இமீடியட்டாக நான் ரிவ்யூ பண்ணிடுறேன். லைவ் முடிய முடிய ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் முடிய முடிய இமீடியட்டாக நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் 2 பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். ஸோ மொத்தம் 10 பர்ஃபார்மன்ஸு. ஒரு முதல்ல வந்து ஒரு ஜாலியாக ஒரு பாட்டு பாடுவாங்க, அடுத்து ஒரு டஃப்பான சாங் பாடுவாங்க. அது அவங்க சூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது, எப்படி சூஸ் பண்ணுறாங்களோ. முதல்ல டஃப் சாங்கை சூஸ் பண்ணாங்கன்னா டஃப்பாக தான் இருக்கும். யூஸ்வலாக முதல்ல ஒரு ஜாலியான பாட்டும் அப்புறம் ஒரு டஃப்பான பாட்டும் பாடுவாங்க. 2 பாட்டு தான் இருக்கும் ஒரு ஆளுக்கு. மொத்தம் 10 பாட்டு இருக்கும். நான் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் முடிய முடிய இமீடியட்டாக ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணுறேன் வீடியோவை, ஃபைனலை லைவ் பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு பொறுத்தவரைய, சாட்டர்டேயை பொறுத்தவரைய செலிப்ரேஷன் ரவுண்டு. செலிப்ரேஷன் ரவுண்டில் எல்லா சிங்கர்ஸும் வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷ் வந்திருக்காங்க. அவங்க வரமாட்டாங்களோன்னு நினச்சேன். ஏன்னா அவங்க வந்து மற்ற சேனல்லாம் போய் காட்டமாக பேட்டி கொடுத்தாங்க. அவங்க ஃபைனலிஸ்ட் ஆகாததுக்கு நீ ஒரு சூப்பர் சிங்கரே இல்லை, நீ ஒரு சாதாரண சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபைனல் வந்திருந்தா கூட எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடைச்சிருக்காது, ஆனால் இன்னைக்கு பயங்கர சப்போர்ட் எனக்கு இருக்குன்னு ஓப்பனாக பேட்டி கொடுத்துட்டாங்க. அப்படி பேட்டி கொடுத்துட்டு இவங்க வரமாட்டாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் அவங்க வந்தது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. யாரும் இப்படி ஓப்பனாக பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சேனலை பகைச்சிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சேனலை பகைச்சிக்கிட்டோம்னா எல்லா சேனல்லையும் நம்மளுக்கு பிளாக் மார்க் வந்துடும். ஸோ அதனால வந்து இப்போ யூஸ்வலாக இந்த மாதிரி ஓப்பனாலாம் யாரும் பேட்டி கொடுக்க மாட்டாங்க. தோத்தா கூட நம்ம தகுதி இருந்தும் நம்மளை செலக்ட் பண்ணலைன்னா கூட அதை பெருசுப்படுத்த மாட்டாங்க. ரசிகர்கள் தான் அப்படி இது பண்ணுவாங்க. இது வந்து அன்ஃபேர் எவிக்ஷனு, அன்ஃபேர் செலெக்ஷனு, இவங்க ஃபைனலிஸ்டாக வந்திருக்கணும், அவங்க வந்திருக்க கூடாதுங்கிறது ரசிகர்களாகிய நம்ம பேசுவோம் அந்த மாதிரி ஓப்பனாக. பட்டு போட்டியாளர்கள் அப்படி ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஏன்னா நாளை பின்ன திருப்பி அந்த சேனலுக்கே போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா அப்போ கஷ்டமாக இருக்குங்கிறதுனால அப்படி ஓப்பனாக பேச மாட்டாங்க. பட் இவங்க ஓப்பனாக பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் போகிறாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த செலிப்ரேஷன் ரவுண்டில் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் மொமெண்டோ கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த ட்ரெயினர் சச்சின் மன்னத் வந்திருக்காரு. எல்லா சிங்கர்ஸும் வந்திருக்காங்க. டாப் 20, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க கூட வந்திருக்காங்க. ஒரு சிங்கர் கூட மிஸ் ஆகலை, எல்லாரையும் வர வச்சிருக்காங்க. அதை நம்ம பாராட்டணும். 5 ஃபைனலிஸ்ட்டும் இருக்காங்க. அதுல வந்து அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, நம்ம அருண் என்ஆர்கே, சஞ்சீவ்லாம் சேர்ந்து பாடுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு, அருமையா பாடினாங்க செலிப்ரேஷன் ரவுண்ட்ல. அதுக்கப்புறம் நம்ம கொடி பறக்கிற காலம் வந்தாச்சுங்கிற பாட்டை வந்து நம்ம சைனி இவங்க பாடினாங்க, ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ் அவங்கெல்லாம் பாடினாங்க. சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டை வந்து தன்ஷீரா பாடினாங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு ஹாப்பியான ஒரு ஜாலியான செலிப்ரேஷன் ரவுண்டாக அது அமைஞ்சுது. நாளைக்கு அது டெலிகாஸ்ட் ஆகும். சண்டே அன்னைக்கு ஃபைனல் லைவ்ல வரும். இதை பொறுத்தவரைய அடுத்தாப்புல வந்து super singer ஜூனியர் ஆரம்பிக்குது. அதையும் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். இப்போ என்னன்னா இதை பொறுத்தவரை ஓட்டிங்கை பொறுத்தவரை மற்ற 4 போட்டியாளர்கள் ஓட்டு கேட்டு வீடியோ போட்டாங்க. அதை நம்ம 4 வீடியோவையும் போட்டுட்டோம். ஐந்தாவதாக ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் அவங்க ஓட்டு கேட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை இதோட நான் அட்டாச் பண்றேன். ஸோ அதையும் நீங்க பார்த்து எந்த போட்டியாளர் தேர்ந்தெடுக்கணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க செலக்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஃபைனல் முடிகிற வரைய ஒரு பர்டிகுலர் டைம் வரைய ஓட்டிங் ஓப்பன்ல தான் இருக்கும். நீங்க ஹாட் ஸ்டார்ல போய் ஓட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த சிங்கரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வைங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க super singer srinidhi Ramakrishnan பேசுறேன். இவ்வளோ நாளாக நீங்கள் எனக்காக கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. அதாவது இசைத்துறையில பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, சொல்லித்தரத்துக்கு ஆள் இல்லை, இப்படி பண்ணு இப்படி பண்ணு அதை கைட் பண்றதுக்கு யாருமே இல்லை, ஒரு நெட்வொர்க் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பின்னணியிலிருந்து வர ஒரு பொண்ணும் கனவு காணலாம், சாதிக்கலாம் அப்படிங்கிறத உண்மையாக்கி இருக்கிறது இந்த மேடையும் நீங்க எல்லாரும் கொடுத்துருக்கிற சப்போர்ட்டும் தான். என்ன மாதிரியே கனவு காண்ற பல பேர் இந்த மேடையில் நிற்கணும்னு நான் ரொம்ப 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 ஆசைப்படுறேன். இப்போ சூப்பர் சிங்கரோட ஃபினாலே ஜூன் 23ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. உங்க வீட்டு பொண்ணா என்னை கன்சிடர் பண்ணி எனக்காக கண்டிப்பாக ஓட் பண்ணுங்க. உங்களோட ஒரு ஒரு ஓட்டும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்காக ஓட் பண்றதுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. டிஸ்னி ஹாட்ஸ்டார் ஆப்ல super singer பக்கத்துல போயிட்டு நீங்க ஒரு நாளைக்கு 10 ஓட்டுகள் வரைக்கும் எனக்காக செலுத்தலாம். அப்புறம் ஒரு நாளைக்கு 10 மிஸ்டு கால் வரைக்கும் இந்த நம்பருக்கு கொடுத்து எனக்காக 10 ஓட்டுகளை செலுத்தலாம். உங்க எல்லாருக்காகவும் ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு 2 பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்சஸோட நான் காத்துட்டு இருப்பேன். கண்டிப்பா மறக்காம ஓட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.